மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப தற்போது ஒரு செய்தி வந்து அரசியல் கட்சி வட்டாரத்தில் பேசிக்கொள்கிறார்கள். என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் கட்சியோட காங்கிரஸ் கட்சி இணைய போகிறது. எனக்கு தெரியாது உண்மையாகவே இது உண்மையா பொய்யான்று. ஆனால் இது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சியோட, ஏன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியை இது வரைக்கும் விமர்சனம் பண்ணவே இல்லை. அதாவது இதற்கு முன்பாக வந்து அதிமுகவை கூட விமர்சனம் பண்ணலன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. சரி, இது ஒரு கூட்டணியாக மாறும் என்று கூட எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த மாநாட்டில் அவர் வந்து அதிமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து விட்டார். தற்போது பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி, இவருக்கு வந்து காங்கிரஸ் கட்சியோட நல்ல உறவு இருக்கு, ராகுல் காந்தி இடத்தில் நல்ல ஒரு உறவு இருக்கிறது. ஸோ இந்த பேச்சுவார்த்தை வந்து காங்கிரஸ் வட்டாரத்தில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இது சில தாவாக்கா நிர்வாகிகளும் அதாவது மறைமுகமாக இந்த பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கின்றதை பார்க்க முடிகிறது. காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ திமுக கூட்டணியில் தான் வந்து காங்கிரஸ் கட்சி நீண்ட நாட்களாக இருக்கிறது, நீண்ட வருடங்களாக வாழ்ந்து கொண்டு வருகிறது. அது ஒரு முக்கிய கூட்டணி. ஆனால் திமுகவில் காங்கிரஸுக்கு இந்த முறை எத்தனை சீட்டு ஒதுக்குவார்கள்? அதாவது கம்மியா ஒதுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகம், அதாவது விஜய் கட்சியோடு தான் கூட்டணி வைக்கும் என்ற ஒரு மாயை உருவாகி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இது அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக தகவல் வருகிறது. இது உண்மையா பொய்யா என்று காங்கிரஸ் கட்சி தான் மக்களிடத்தில் பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா ஒரு கூட்டணியில் இருக்கிறார்கள். கூட்டணி தர்மத்துக்காக திமுக எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி தர்மத்தை பார்ப்பாங்க. அதுல வந்து நம்ம வந்து திமுக கட்சியை வந்து எந்த விதத்திலையும் வந்து தவறு சொல்ல முடியாது. அவர்களுக்கு எவ்வளவு சீட்டு வேணுமோ அந்த சீட்டை எடுத்துட்டு மற்ற கட்சிகளுக்கு எந்த அளவிற்கு பிரித்து கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு தான் பிரித்து கொடுக்க முடியும். அதை சரியாக செய்வார்கள் திமுக, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த முறை காங்கிரஸ் அதிகமாக எதிர்பார்க்கிறது. அதே போல வந்து நாங்கள் கூட்டணியில வந்தா மட்டும் மத்தியில வந்து நீங்க ஆட்சியில பங்கு கேட்கறீங்க, ஏன் மாநிலத்துல மட்டும் ஆட்சியில பங்கு கொடுப்பதில்லை என்ற கேள்வியும் எழுகிறது. அப்ப விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நாம ஆட்சிக்கு வந்தால், அதாவது கூட்டணி சார்ந்து நாம் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவேன் என்று சொல்கிறார்கள். அதாவது அமைச்சர் பதவி நிச்சயமாக கொடுக்கப்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ற அவரு வாக்குறுதி கொடுக்கிறார். அப்போ ஒரு கட்சிக்கு என்ன தேவை? அதாவது நம்ம ஜெயிக்கிறோம், ஜெயிச்சுட்டு சும்மா இல்லாம அமைச்சர் பதவி ஒண்ணு கண்டிப்பா வேணும். ஏன்னா காங்கிரஸ் கட்சி போன்றவர்கள்லாம் பாத்தீங்கன்னா அது அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், கூட்டணி மத்தியில் கூட்டணி இருக்கும் பொழுது ஆட்சியில பங்கு கொடுப்பாங்க. அவங்க அதிகாரத்துல பங்கு கொடுப்பாங்க, ஆட்சியில பங்கு கொடுப்பாங்க. ஆனா மாநிலம் என்று வரும்போதோ அதை வந்து விட்டு தர மாட்டாங்க. அதை தான் இப்போ பாத்தீங்கன்னா வந்து பிஜேபி பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லினே வருவாங்க. என்ன சொல்லின்னு வராங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து கண்டிப்பா வந்து ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இபிஎஸ் அவர்கள் வந்து அதை மறுத்துனே வருகிறார். அதாவது அதிமுக தனி பெரும்பான்மையோட தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஆனா அமித்ஷா அவர்கள் எப்ப பேசினாலும் சரி, நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம். ஸோ அந்த கான்ட்ரவர்சி ரெண்டு பேர்கிட்ட கான்ட்ரவர்சி இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இது எங்க போய் முடியும்னு தெரியாது. அது கடைசி நேரத்தில் வெற்றி பெற்ற பிறகுதான் இதுல சிக்கல் பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த அளவுக்கு வராது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பிஜேபி அப்படின்றது பார்க்கும்போது மத்தியில வந்து ஒரு ஒரு ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி, தொடர்ந்து மூன்றாவது முறை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி. ஆகையால் பாத்தீங்கன்னா அதை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு, அதிமுக காம்ப்ரமைஸ் பண்றது வந்து ஒரு பெரிய விஷயமாக இருக்காது யாருக்கு? பிஜேபிக்கு. சோ அதிமுக வந்தா கூட கூட்டணி ஆட்சியாக தான் அமையுமே தவிர தனிப்பட்ட ஒரு முறையில் ஆட்சி அமைப்பது என்றது மிகவும் கடினமானது ஒன்றுதான். இது வந்து அதான் எங்களுடைய பார்வைக்கு, பத்திரிகையாளர்கள் எங்களை போன்ற ஆட்கள் பார்வைகள் பாத்தீங்கன்னா நிச்சயமாக அது கடினம். கூட்டணி ஆட்சி தான் அமையும். அதிமுக வந்து வெற்றி பெற்றால், அதாவது பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றால் கண்டிப்பா கூட்டணி ஆட்சி தான் அமையும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம சொல்லிக்கலாம், அதாவது தனிச்சையா தான் நாங்கள் ஆட்சி அமைப்போம், தனிச்சையா தான் ஆட்சி அமைப்போம். இதுல ஒரு லாஜிக்கே புரியல. பெரும்பாலும் திமுகவும் சரி அதிமுக சரி எப்போதுமே வந்து மாநிலத்துல வந்துட்டா மட்டும் கூட்டணி வச்சு ஜெயிச்சிட்டாங்கன்னா மட்டும் ஏன் அவர்களுக்கு அமைச்சர் பதவி தருவதில்லை? இந்த கேள்வி பிஜேபியும் கேட்கலாம், காங்கிரஸும் கேட்கலாம். ஏன் சொன்னீங்கன்னா இவ ரெண்டு கட்சியும் பாத்தீங்கன்னா அவங்க ஆட்சிக்கு இருக்கும்போது, ஆட்சியில் இருக்கும் பொழுது இங்க மாநிலத்துல யார் கூட கூட்டணி இருக்காங்களோ எல்லாருக்குமே வந்து அங்க அமைச்சர் பதவி கொடுப்பாங்க, அந்த ஆட்சியில பங்கு கொடுப்பாங்க. ஆனால் இந்த மாநிலத்துல மட்டும், தமிழ்நாட்டுல மட்டும் யாருமே வந்து கொடுக்கறது இல்ல. இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதாவது ஒரு நியாயத்தை பத்தி பேசணும். இப்போ கூட்டணின்னு வைக்கிறீங்களா, நான் என்ன காங்கிரஸோட கூட்டணி, விடுதலை சிறுத்தைகளோட கூட்டணி, மதிமுகவோட கூட்டணி, கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி, எவ்வளவு கூட்டணி சேர்ந்து திமுக ஜெயிக்குது. இப்போ இதுல இருந்து ஒரு அமைச்சர் பதவி ஏன் தர மறுக்கிறீர்கள்? அதாவது கூட்டணி வேணும், நம்ம ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்கிறீங்க. ஏன்னா கூட்டணி இல்லாம நின்னா, தனிச்சையாக நின்னா நம்ம தோற்றுருவோம், தோற்றி விடுவோம் என்ற அந்த பயம் இருக்கிறது. அப்போ கூட்டணி வைக்கிறீர்கள். ஜெயித்த பிறகு ஏன் ஆட்சியில பங்கு கொடுப்பது இல்லை? இதுதான் ஒரு கேள்வி. அப்ப மத்தியில மட்டும் உங்களுக்கு தேவை, மாநிலத்தை கொடுக்க மாட்டாங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு விஷயம். இது சுயநலம் அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது காங்கிரஸ் கட்சியும் இந்த கேள்வி கேட்கலாம், பிஜேபியும் கேள்வி கேட்கலாம். இது வந்து நீங்க சுயநலவாத ஆகையால் தான் நான் சொல்கிறேன், இந்த முறை அதிமுக வெற்றி பெற்றால் பாத்தீங்கன்னா நிச்சயமாக கூட்டணி ஆட்சி தான் அமையும். தனி பெரும்பான்மையோட ஜெயிச்சாலும் சரி கூட்டணி ஆட்சி தான் அமையும். தனியாக அதிமுக ஆட்சி அமைக்க முடியாது. அதற்கு பிஜேபி என்ன செய்யுமோ அதை நிச்சயமாக செய்வார்கள். அதே போல பாத்தீங்கன்னா இன்றைய சூழ்நிலையில வந்து விஜய் அவர்கள் என்ன பேசிக்கொண்டே வருகிறார் பாத்தீங்கன்னா, என்னுடைய கூட்டணி வந்தீங்கன்னா நான் ஆட்சியிலும் அதிகாரத்தை பங்கு தருவேன்னு சொல்றாரு. இந்த ஒரு சப்ஜெக்ட் தான் பாத்தீங்கன்னா மற்ற கட்சிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. நம்ம என்னதான் கூட்டணி வச்சு நம்ம என்னதான் ஜெயிச்சாலும் சும்மா ஒரு எம்எல்ஏ அவ்வளவுதான், நம்ம கட்சிக்கு எந்த ஒரு அங்கீகாரம் இல்லையே, ஒரு அதிகாரமும் இல்லையே அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ரெண்டு கட்சியும் அப்படிதான் மாறி மாறி பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்ப விஜய் கூட போய் கூட்டணி வைத்தால் நிச்சயமாக ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருந்தால், அதாவது தோற்பது ஜெயிப்பதெல்லாம் அடுத்த விஷயம், ஒருவேளை ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அப்போ நமக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கும் காங்கிரஸுக்கு. இப்போ ஒரு காங்கிரஸ் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் விஜய் கூட கூட்டணி வைக்கிறாங்கன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் 50ல இருந்து 70 சீட்டு வரைக்கும் கேட்டு வாங்கலாம். ஏன்னா காங்கிரஸ் கட்சியில பாத்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் நிக்க வைப்பதற்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அரசியல் அனுபவம் உள்ள ஆட்கள், தகுதியுள்ளவர்கள் இருக்கிறார்கள். ஆகையால் ஒரு 70 சீட்டு காங்கிரஸ்க்கு ஒதுக்கினால் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். அந்த 70 சீட்டு நிற்பதற்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதாவது அரசியல் அனுபவம் உள்ளவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் அதாவது அரசியல் என்ன சொல்லுவோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் அரசியல் இருக்கவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்ப விஜய் அவர்கள் ஒரு 70 சீட்டு கூட காங்கிரஸ் கட்சி கொடுக்கலாம். அப்படி காங்கிரஸ் கட்சி 70 சீட்டு கொடுக்கும் பொழுது இப்ப சில பாத்தீங்கன்னா இந்த முஸ்லீம் லீக் சம்பந்தப்பட்டவங்க கூட விஜய் கிட்ட வருவதாக ஒரு பேச்சு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதை தான் நான் சொல்கிறேன். அதாவது தகவல் பரவுகிறது, உண்மை பொய்ன்றது எனக்கு தெரியாது, புரியுதுங்களா? இவர் பேசிட்டாரு அப்படின்றலாம் நினைக்க வேணாம். இது வந்து வெளியே அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிற சப்ஜெக்ட் இது. அப்போ சில முஸ்லீம் லீக் கட்சிகளும் வந்து உள்ள வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பார்க்கும் பட்சத்தில் இது ஒரு மிகப்பெரிய கூட்டணி ஆகும். காங்கிரஸ் வந்தாலே போதும். அதாவது எப்படின்னா இன்றைய சூழ்நிலையில் காங்கிரஸ் விஜயோட கூட்டணி வைத்தாலே வந்து இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிறு கட்சிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் கூட உள்ள வந்தா ஒரு மாற்றம். ஏன்னா எல்லாம் எதிர்பார்ப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம இத்தனை ஆண்டு காலம் இருக்கிறோம். ஏன்னா ரெண்டு கட்சி, நான் பர்டிகுலர் ரெண்டு கட்சியை பத்தி பேசுறேன், பிஜேபி காங்கிரஸ். நம்ம பல ஆண்டுகளாக கூட்டணி கூட்டணி மாறி மாறி கூட்டணியில இருக்கிறோம். இருந்தாலும் நமக்கு வந்து ஆட்சியில பங்கு கொடுப்பதில்லை. ஆனால் அதே மத்தியில் நாம வந்து ஆட்சியை பிடித்தால் அப்ப திமுக கேட்டு வாங்கிக்கிறாங்க, அதிமுக கேட்டு வாங்கிக்கிறாங்க, எங்களுக்கு அமைச்சர் பதவி வேணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துகிறார்கள். அப்ப இதை நாங்க செய்து கொடுக்கிறோம். ஆனா மாநிலத்தில் இதை செய்து கொடுப்பதில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஓரவஞ்சனை, ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று கேள்வி எழும்புகிறது. ஆகையால் இந்த கூட்டணி அப்படின்னு பார்க்கும் பொழுது சில மாற்றங்கள் ஏற்படுவது நிச்சயமாக நடக்கும் அப்படின்ற ஒரு வழிதான் போய் கொண்டிருக்கிறது, பேச்சுவார்த்தை தான் போய் கொண்டிருக்கிறது. இது எந்த அளவிற்கு உண்மை? அப்படி இது உண்மை இல்லைன்னு சொன்னா காங்கிரஸ் கட்சிக்காரர்களே வந்து வெளிப்படையாக வந்து நாங்கள் திமுகவோட தான் கூட்டணியில் இருக்கிறோம், எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் திமுக விட்டு வெளியே போக மாட்டோம் அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சி சொல்லலாம். சொல்வது அவருடைய கடமை. அப்படி மழுப்படாக சொன்னால் ஏதோ நடக்கிறது, விஜயோட ஏதோ பேச்சுவார்த்தை நடக்கிறது தான் உண்மையாகும். ஆகையால் இதை தெளிவுபடுத்த வேண்டிய, இந்த உண்மையை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் இருக்கிறார்கள். இதற்கு காங்கிரஸ் தலைவர் செல்வம் பெருந்தகை வந்து என்ன பதில் சொல்ல போகிறார் என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.